கொள்ளு பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 25 நீட்டு மிளகா காரத்துக்கு. நான் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்கிறதுக்காக 25 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பில்லை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு பெருங்காயத்தூளுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 100 கிராம், ஒரு 75 கிராம் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 10 பல்லு மாதிரி எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் உடச்ச கடலை, பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது கம்மியான தீயில நம்ம இதை வந்து ஒவ்வொன்றா வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கொள்ளு தான் வந்து வறுக்க போகிறோம். லாஸ்ட் டைம் நம்ம செஞ்ச கொள்ளு வந்து பார்த்திங்கனாக்கா கொள்ளு சட்னி, கொள்ளு பொடியும் புளியோதரை மிக்ஸும் வந்து அலெக்ஸ் சார் கேட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இது வந்து இன்னொருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொள்ளை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப மிதமான தீயில வந்து வறுத்துக்கணுங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. டே வந்து நம்ம கைவிடாமல் ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா சிம்மில் வச்சு வறுத்துக்கணுங்க. இந்த கொள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கொஞ்சம் ரெட் கலர்லாம் மாறிடும். அதுதான் பதம். அந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து எடுத்து ஆற போட்டுக்கணுங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பையும் அதே போல் சிம்மில் வச்சு தான் வறுத்துக்க போகிறோம். கைவிடாமல் வறுத்து விட்டுக்கணும். சிம்மில் தான் வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லைன்னா வந்து கருகிடும். கருகிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடுங்க. இந்த கொள்ளுப்பொடி தேவைப்படுறவங்க நமக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். எல்லா இடத்துக்குமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்குமே கொரியர் மூலியமாக நம்ம அனுப்பிட்டுருக்கோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் கொடுங்க. இதை இப்போ வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா நான் உடச்சக்கடலை போட்டுக்கிறேங்க. அதுவும் சும்மா லைட்டாக வறுப்பட்டாலே போதும். அதோடய சேர்த்து இந்த கருவேப்பிலையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலெல்லாம் வந்து சும்மா அந்த காஞ்ச தன்மை நான் வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிள்ளையை தண்ணியே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுவும் வறுபட்டுருச்சுங்க. வறுப்பட்டோன்னே இதையும் ஒரு இதுக்கு மாற்றிக்கலாம்.
பார்த்திங்கனாக்கா நான் வந்து பூண்டையும் கொஞ்சம் லைட்டாக போட்டு அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வறுத்துக்கலாம். பூண்டு வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க, வேண்டான்னா கூட நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சரி கொஞ்சம் வந்து இந்த இது கேஸ்லாம் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெஞ்சிலே நிற்காது, நம்ம பொடி சாப்பிட்டா கூட நெஞ்சிலே நிற்காது, செரிமானம் வந்து சீக்கிரமே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக அதில் வந்து பூண்டு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா பூண்டோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கும், கொள்ளோட ஃப்ளேவர் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மிளகாயையும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மிதமான தீயிலே வச்சு வதக்கிக்கலாங்க. மிளகாயும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சிம்லே வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டோங்க. இதையும் ஆற போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வறுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே வறுபட்டுருச்சு. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியதான். அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சால்ட்டு வேணால் யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான் எடுத்திருக்கேன். கல்லுப்பு வந்து லாஸ்ட்டாக அரைக்கும் போது மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைப்பேன். இப்போ நீங்கள் இதோட கலந்து போட்டிங்கன்னா தண்ணி தண்ணியாக ஆகிடும் கல்லுப்பு. அதனால் வந்து சூடாக இருக்கும்போது உப்பு சேர்க்காதீங்க, ஆறுனதுக்கப்புறமா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஆறுனதுனால தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு குறைச்சலாக கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா பெருங்காயத்தூள் அதிகமாக இருக்கும். போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு, நெடி ஏறுதுங்க. நல்லா வந்து கொரக்கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். கொரக்கொரப்பாக அரைச்சி நம்ம எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து கொள்ளு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து நான் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இது வந்து சாப்பாடுக்கும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அதே போல் இட்லி தோசைக்கும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பாடுக்கு வந்து நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம், இல்லைனா நீங்கள் நெய்யும் ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பராக கொள்ளு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.